இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த இரண்டு முக்கா பரப்பு காணி யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த காணியினுடைய உரிமையாளர் ஒரு பரப்பு காணிக்கு என்ன விலை சொல்கிறார், இந்த காணியினுடைய உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ இந்த காணி பற்றி பார்ப்போம். யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் ஊரெழு ஜே இருநூற்றி அறுபத்தி ஏழு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியும் அமைந்திருக்கு. இந்த காணிக்கு போகிறதுக்கு பன்னெண்டு அடி பாதை இருக்குது. இந்த காணியை சுற்றி நான்கு பக்கமும் வீடு தான் இருக்குது. வீடு கட்டக்கூடிய குடிமனை உள்ள பகுதியாகத்தான் இந்த காணி இருக்குது. இந்த ரெண்டு முக்கா பரப்பு காணியை பற்றி அடுத்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமும் வேலி தான் இருக்குது, மதில் கிடையாது. அதே நேரம் இந்த காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. குழாய் கிணறை பார்த்தோம்னு சொன்னால் தண்ணி நல்ல தண்ணி பிரதேசம்தான். அடுத்ததாக ஊரெழு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு ஓனர் என்ன விலை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறார். மொத்தம் ரெண்டு முக்கா பரப்பு கிடக்கு. ஒரு பரப்புக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறார். மொத்தமாக இரண்டு முக்கா பரப்பையும் வாங்கிக்க நேரடியாக விலை பேசி காய்ச்சி வாங்கிக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். அடுத்ததாக உரிமையாளர் இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேல உரிமையாளர் அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்துங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திங்கன்னா நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.